கரூர்ல சனிக்கிழமை இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவம் உலக மக்களுடைய மனங்கள் எல்லாமே கண்களையும் கதிகலங்க வச்சிச்சு. இதுக்கு மெயின் காரணம் யாருன்னா சதிதான். அந்த சதி யாருன்னு கேட்டா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவரும் செந்தில் பாலாஜி அவரும் மாவட்ட நிர்வாகம் தாசில்தார் உட்பட காவல்துறை உட்பட அத்தனை பேரும் இந்த சதியில இருக்காங்க. இந்த அகோரமான இந்த கொலைக்கு மரணத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க தமிழக முதலமைச்சர் தான் இது சாரும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை மத்திய அரசு கைது பண்ணணும். ஒண்ணு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க சதி, மின்சாரத்துறை சதி, ஆம்புலன்ஸ் ஸ்டிக்கர் ஓட்டின ஆம்புலன்ஸ்க்கு வருது, திமுகவுடைய ஸ்டிக்கர் ஓட்டின ஆம்புலன்ஸ் அங்க எப்படி வரும் விஜய் கூட்டத்துக்கு? விஜயனுடைய ரசிகர் மன்ற கூட்டத்துக்கு எப்படி வரும்? விஜய் நல்லவரா கெட்டவரான்றது அப்புறம் பேசிக்கலாம். ஒரு ஒருத்தரை ஒழிக்கணுன்றதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு அந்த விஜய அடுத்த கூட்டத்துக்கு போகக்கூடாத தடுக்கிறதுக்காக செய்த சதி இது. இதுக்கு முன்னுதாரணமாக அறநிலையத்துறை அமைச்சர் அவர் பேசியிருக்காரு.
அவர் இரண்டு மாநாடு முடித்திருக்கின்றார். இப்போதே நரியின் சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும், ராஜாவேஷம் கலைஞ்சி போச்சு டும் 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 என்பது போல் அனைத்து தரப்புடைய விமர்சனத்தையும் தாங்கி சென்று கொண்டிருக்கின்றார். இன்னும் இரண்டு மூன்று மாநாடுகள் நடத்தினாலே பெருங்காய டப்பா போல் காலி டப்பா ஆகிவிடுவார் என்பது என்னுடைய கருத்து.
ரெண்டு கூட்டம் நடந்துச்சு, மூணாவது கூட்டம் பெருங்காய டப்பா மாதிரி ஆயிடும் அப்படின்னு பேசியிருக்காரு. துபாய்க்கு போன துணை முதலமைச்சர் ஓடி ஓடி வர்றாரு. இந்த சதி பின்னப்பட்டது திமுகவுடைய அரசாங்கம் தான்.